ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, mister Priyan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நான் தமிழர் அவங்களோட சின்ன வந்து இன்னைக்கு வந்து கை நழுவி போயிடுச்சு. எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? ஏன்னா வந்து அவர் டைரக்டா வந்து பாஜகவை வந்து குற்றம் சாட்டுறாரு. அதே மாதிரி வந்து தாமரை சின்னத்தை எப்படி வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு கேஸ் போட போறேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாரு. எப்படி சார் பாக்குறீங்க? பாஜக தான் இதுக்கு காரணமா?
இவர் வந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியை வச்சிருக்காரு. அதான் டெல்லி ஹைகோர்ட்லயே அதான் கேட்டாங்க. நீங்க ஒரு கட்சி வந்து ஸ்டேட் லெவல்ல அங்கீகரிக்கப்படலை, அங்கீகரிக்கப்பட்டா அந்த சின்னத்தை எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு கொடுப்பாங்க. ரெண்டாவது இவர்கிட்ட இன்னொரு ஒரு அடிப்படை நியாயம் ஒண்ணு இவர்கிட்ட இருக்கு. என்னன்னா, 3 பொது தேர்தலா வந்து அதே சின்னத்துல அவர் நிக்கிறார். அந்த கன்சிடரேஷனை அவங்க கொடுக்கணும்ல அட்லீஸ்ட்.
ம்.
யாரோ ஒருத்தன் கர்நாடகால வந்து பாஜகல இருந்து விலகி வந்த ஒருத்தன் ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கான், ஆல் இந்தியா பார்ட்டின்னு ரிஜிஸ்டர் பண்ணிருக்கான்ட்டு அவன் கேட்ட சின்னத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏன்பா இந்த சின்னத்துல 3 தடவை வந்து தமிழ்நாட்டை ஒருத்தர் போட்டி போட்டிருக்காரு, அதுவும் தேர்தலே அனௌன்ஸ் பண்ணல. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணாதான் சின்னத்துக்கான விஷயங்கள்லாம் வரும்.
ம்.
தேர்தலே அனௌன்ஸ் பண்ணாத போது நீங்க அவசரப்பட்டு அந்த கர்நாடகால எவனோ ஒருத்தன் ஆரம்பிச்சான்னு, அவனும் bjp ல இருந்து வந்தவன் ஆரம்பிச்சாங்க, அவனுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு சந்தேகம் வருமா வராதா?
ம்.
எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜக சொல்றத கேட்டுதான் செய்தான்னா அதுக்கான பதில் நம்ம வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது. ஆனா நடக்கிற பல காரியங்களை பாத்தீங்கன்னா bjp க்கு ஆதரவான விஷயங்கள் தான் எலெக்ஷன் கமிஷன் செய்யுன்ற ஒரு எண்ணம் வந்து மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ அதனால பார்க்கும்போது கட்சிகள்கிட்டையும் அது மாதிரி தான் இருக்கு.
ம்.
அப்போ சீமான் சொல்றது வந்து இவங்க வந்து நம்ம ஆன்டி Modi யா இருக்கிறதுனால நமக்கு வர ஓட்டெல்லாம் பிரிக்கிறதுக்காக இவங்க பண்ணிட்டாங்க இது மாதிரி.
பட் அவரும் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணுமா இல்லையா சார்?
அதே மாதிரி ஆன்டி டி
கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும்.
அவர் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். அவர் முன்னாடியே வாட்ச் பண்ணி கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். ஆனா கமலுக்கு மட்டும் டார்ச் லைட் கொடுத்தாங்க. அவர் என்ன ஒரே 2 எலெக்ஷன் தான் போட்டி போட்டாரு, அவருக்கு டார்ச் லைட் எக்ஸ்க்ளூசிவா கொடுத்துட்டாங்க.
ம்.
அவருக்கு மாம்பழ சின்னத்தை பாமக கொடுத்துட்டாங்க.
ம்.
அது மட்டும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா பாமக?
ம்.
அது அங்கீகாரத்தை இழந்துருச்சு அது ஆக்சுவலா.
ம்.
அப்ப எப்படி கொடுத்தீங்க? இவர் அப்ளை பண்ணலன்ற ஒரு பாயிண்ட் இருந்தாலுமே எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் அந்த விஷயத்தை பார்ப்பாங்க, கவனிப்பு.
ம்.
சரி, நம்ம 2 எலெக்ஷன் 3 எலெக்ஷனா போட்டி போட்டுட்டு இருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சிருக்கலாம்ல ஒருவேளை. அது தப்பு தாங்க.
ம்.
அவரு இந்த யோசிச்சிருக்கணும்.
அது அது ஓவர் கான்பிடன்ஸா கூட இருந்திருப்பாரு.
அவரு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஷ்ரூடா இருந்திருக்கணும், ஸ்மார்ட்டா இருந்திருக்கணும்.
<laughs>
நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஸ்மார்ட்டா இருந்திருக்கணும்ன்றது என்னுடைய பாயிண்ட்.
ம். ம்.
விட்டுட்டாரு. ஆனா அடிப்படையால ஒரு நியாயம் இருக்குல்ல. 3 எலெக்ஷனா நீங்க அதுல கண்டெஸ்ட் பண்றீங்க, அதை வந்து உங்ககிட்ட இருந்து புடுங்குறாங்க அப்படின்னா நீங்க ஆன்டி dmk ஓட்டையும் ஆன்டி modi ஓட்டையும் நீங்க வாங்குறீங்க.
ம்.
அந்த ஆன்டி dmk ஓட்டு அந்த சின்ன இல்லாட்டி உங்களுக்கு விளையாட்டி அதை மாறி வந்து ஆன்டி dmk வந்து bjp அதை எடுக்கிறதுக்காக முயற்சியில கூட இறங்கலாம்ல.
ம்.
இல்ல.
ஆன்டி dmk ஓட்டு ஒரு ஆன்டி dmk ஓட்டை பிரிக்கலாம்ல.
ஆமா.
அது சின்ன கொஞ்சம் குளறுபடியா இருந்தா சரி, அது சீமானுக்கு போடாத, இது இவருக்கு பாஜகவுக்கு போட்டா என்ன பண்றது? இல்ல அதிமுகவுக்கு போட்டா என்ன பண்றது? அவருக்கு போற ஓட்டை குறைச்சி அவர் நாளைக்கு பெரிய ஆளா இருந்த தடுக்கலாம்ல. நாளைக்கு ஒரு 10% ஓட்டு வாங்குற அளவுக்கு அவர் போறாரு. அவரு அடுத்து ஒரு பெரிய கட்சியா வராரு, அவரை வந்து நமக்கு போட்டியா வந்துருவாருன்னு தடுக்கலாம்ல. இவங்க வந்து ஒரு டபுள் டிஜிட்டை ரீச் பண்ணணும்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க பாஜக. இவங்க டபுள் டிஜிட்டை ரீச் பண்றாங்களோ இல்லையோ, சீமான் ரீச் பண்ணிட்டாருன்னா அவர் மூணாவது பெரிய கட்சியா வந்துருவார்ல.
ம். ஆமா.
அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்கலாம்ல. அந்த மாதிரி விஷயம் ஏதோ நடந்திருக்கும்னு சீமான் நினைக்கிறார். அதனால அவர் வந்து ரொம்ப கொந்தளிக்கிறார். ஆக்சுவலா அவர் கொந்தளிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. அடிப்படையா நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்த அவங்க கெடுத்துட்டாங்க அப்படின்னு பாஜக தான் கெடுத்துட்டாங்க. நம்ம வந்து ஒரு பெரிய கட்சியா ஒரு டபுள் டிஜிட்ல ஒரு ஓட் பேங்கை நம்ம காமிக்கிற லெவல்ல சின்னத்தை பிடிங்கினா நம்ம வந்து ஒண்ணும் இல்லாத போயிடுவோம்னு நினைக்கிறாங்கன்னு
அந்த சின்னத்தினால ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் நாம் தமிழருக்கு?
பாஜகவை குறை சொல்றோம்.
ஏன்னா வந்து அவர் வந்து ம்.
எனக்கு தெரிஞ்ச வரையும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச வரையும் அதிமுக நாம் தமிழர் ஓட்டர்ஸ் எல்லாமே அந்த அதோட ஓட்டு போடுற, அதுக்கு ஓட்டு போடுறவங்க கூட எல்லாருமே நல்ல விவரமானவங்க தான்.
ம்.
ரெண்டாவது, அவங்க ஒரு புது சின்னத்துல நின்னா கூட தமிழ்நாடு முழுக்க ஒரே சின்னத்தை வாங்கி நிற்பாங்க. அவங்க வாங்கி நின்னா அதை சீக்கிரமா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. அந்த ஓட்டு போடுறவங்களும் வந்து விவரமானவங்களா இருப்பாங்க, அரசியல் புரிந்தவங்களா தான் இருப்பாங்க. இளைஞர்களா இருந்தா கூட இந்த அரசியல் வந்து ஏற்கனவே வந்து அதுல வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தான் அந்த கட்சியில இருப்பாங்க.
ம்.
அதனால இந்த சின்ன மாறுதல்ன்றது வந்து பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு இழப்பை ஏற்படுத்தாது.
ம்.
ஒருவேளை அந்த நாம் தமிழர் சார்ந்த அந்த தொண்டர்கள் சார்ந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க, வயசானவங்க யாராவது கொஞ்சம் ஓட்டு போட போகும்போது கொஞ்சம் குழப்பம் அடைவாங்களே தவிர, மற்றபடி இளைஞர்களாக இருக்கிறவங்க அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது.
ம்.
அவங்க தெளிவாக தான் இருப்பாங்க. எந்த சின்னமாக இருந்தாலும் நாம் தமிழர் சின்னத்துக்கு அவங்க கரெக்டாக ஓட்டு போடுவாங்கன்றதான் என்னுடைய கருத்து.
அதே மாதிரி வந்து சின்னத்த கூட காப்பாத்த முடியலையே அப்படின்ற ஒரு கோபமும் இருக்கு. அது வந்து அவருக்கு எகெயின்ஸ்டா போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாரி பேசப்படுது. நீங்க அப்படி பார்க்கிறீங்களா?
அப்படிலாம் போக மாட்டாங்க. சின்னத்தை நம்பிலாம் சீமானோட யாரும் இல்லைங்க. அவருடைய ஐடியாலஜியை நம்பி தான் இருக்காங்க.
ம்.
தமிழ் தேசியம் என்கிற ஒரு ஐடியாலஜியை நம்பி தான் அவர் கூட இருக்காங்க ஆக்சுவலா.
ம்.
அதனால கண்டிப்பா வந்து இந்த சின்னம் இப்படி போயிட்டேன்னு பாஜக மேலதான் கோபமா இருக்காங்க எல்லாரும். அவர் மேல யாரும் கோபமா இல்லை, பாஜக மேல கோபமா இருக்காங்க.
ஆ.
இன்ஃபேக்ட் அதனால பாஜக வந்து உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி பாஜக இருந்ததுன்னா பாஜக தான் ஓட்டை நிறைய இழக்கும், ஆன்டி modi ஓட்டு அதிகமாகும்.
பட் இன் டெல்லி ஹைகோர்ட் வந்து எலக்ஷன் கமிஷன் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்ற மாரியும் சொல்லிட்டாங்க. சோ இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல. சோ அதனால வந்து அவரு அப்ளை பண்ணல. அதனால வந்து கிடைக்கல.
அப்ளை பண்ணல, நீங்க அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இல்லை, அதனால உங்களுக்கு சிம்பத்தை ரிசர்வ் பண்ண முடியாதுன்றதான் பாயிண்ட். பட் ஆனால் நியாயமா ஒரு அடிப்படை ஒரு விஷயம் என்னன்னா, அவர் 3 தடவை அதே சிம்பிள்ல நின்று இருக்காரு அப்படின்றது ஒரு கிளைமிங்க்கான ஒரு கிளைம் பண்றதுக்கான ஒரு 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 இதா இருக்கு, ஒரு ஹோப்பா இருக்குது ஆக்சுவலா.
ம். ம். ம்.
அது வந்து கொடுக்கலன்றது வந்து அதுக்கு பின்னாடி bjp இருக்கா இல்லையான்றது சந்தேகத்துக்குரிய விஷயம். ஆனால் இது bjpக்கு தான் கெட்ட பேர் வாங்கி தரும். இந்த பிரச்சாரத்தை அவங்க ஊரெல்லாம் பண்ணுவாங்க. அது modi க்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக தான் போகும் மறுபடியும்.
ம்.
அப்ப நிச்சயமா ஆன்டி modi ஓட்டு தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஆன்டி modi ஓட்டு நிறைய இருக்கு, இன்னும் ஆன்டி modi ஓட்டு அதிகமாகும்.
Right sir. நீங்க கமல் பத்தி பேசியிருந்தீங்க. இப்ப கமல் என்ன சார் பண்றாரு? அவரு திமுகட்டையும் பேசுறாரு, அதிமுக பேசுறாரு. அவருக்கு கோயம்புத்தூர் தேவை. திமுக கொடுக்க ரெடியா இல்ல. அதனால அதிமுக பக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமா bjp பக்கம் போமாட்டாரு. சோ அதனால அதிமுக பக்கம் சாயறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாரி பேசுறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக நாளைக்கு modi ஆதரிப்பாங்களா ஆதரிக்க மாட்டாங்களான்னு தெரியாத சூழல்ல அங்க போய் அவர் என்ன பண்ண போறாரு? அவர் modi கடுமையான எதிரியா இருக்காரு. அவரு எதிர்வினையாற்றுறாரு கடுமை.
ஆமா.
அப்ப எப்படி அங்க அதிமுக நாளைக்கு என்ன, இன்னைக்கு தனியா நிக்கிறாங்கன்னே வச்சுக்கலாம். எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களோட போக்கு எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது இல்ல. ராஜ்யசபால அவங்க மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, நாளைக்கு <laughs> மசோதாலாம் வரும்போது அவங்க என்ன ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு தெரியாது இல்ல. பாயிண்ட் அது இல்ல.
ம்.
பாயிண்ட் என்னன்னா, கமலை பொறுத்த மட்டும் அவர் கட்சி பெருசா வளர்க்கலைங்க. 21க்கு அப்புறம் கட்சி நடவடிக்கையில ஈடுபடலை.
ம்.
கட்சி பாஜகவாவது ஏதோ அண்ணாமலை யாத்திரை அது இதுன்னு போய் கட்சியை வளர்க்க ட்ரை பண்றாரு. கமலஹாசன் ஒரு வேலையும் பண்ணல. அதனால கட்சி அடிமட்டத்துல இல்லவே இல்லை. அவர் ரசிகர்கள் வேணா ஊருக்கு 2 பேர் இருக்கலாமே தவிர கட்சி எதுவுமே கிடையாது.
ம். ம்.
அதனால அவருக்கு ஒரு சீட் கொடுக்கலாம்.
ம்.
திமுக சொல்றது ஒரே விஷயம்தான். ஒண்ணு எங்க கோட்டால வந்தீங்கன்னா உதயசூரியன்ல நில்லுங்க, இல்ல காங்கிரஸ் கோட்டால போய் கை சின்னத்தில் நில்லுங்க, இல்ல உங்க சின்னத்தெல்லாம் நிப்பீங்கன்னா எங்க கோட்டால வராதீங்க, நீங்க காங்கிரஸோட நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிக்கோங்க.
ம்.
பாயிண்ட் அதுதான். இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு.
இருந்தாலும் அவரு <laughs>
ராஜ்யசபா இல்ல எனக்கு வேண்டாம், இல்ல உங்களுக்கு எதுவுமே வேண்டாங்க, ராஜ்யசபா கொடுத்துறோம், பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் திமுக வச்சிருக்காங்க. அதை அவர் யோசிச்சுட்டு இருக்காரு.
ம். அவர் எந்த பக்கம் போவாரு அப்படின்ற அப்போ நிச்சயமா திமுக சைடு தான். ஆனா வந்து என்ன டிசிஷன் எடுக்க போறாரு?
admk வந்து admk யாருக்குமே ராஜ்யசபா தரதா இல்லை. அது தேமுதிக, பாமக எல்லாரும் கேட்கறாங்க, தரதா இல்லை. ஏன்னா தந்தா அவங்க பார்ட்டிக்குள்ள பிரச்சனை வரும், அதனால தரதா இல்லை. பட் பாயிண்ட் என்னன்னா வந்து கமலுக்கு வந்து திமுக இந்த ஆஃபர் இருக்கு. ஆனால் நீங்க வந்து எது வேற எதுவும் கேட்காதீங்க, பிரச்சாரம் நல்ல எக்ஸ்டென்சிவா பிரச்சாரம் பண்ணுங்க, நாங்க கவனிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. அவர் கட்சியை வழக்கில் ஒரு ஸ்ட்ரென்த்தே கிடையாது. அப்புறம் என்ன சார் ஆக்சுவலா காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட கோட்டை எங்க கோட்டால வந்தீங்கன்னா கை சின்னத்தில் நிற்கணுன்றாங்க, நான் டார்ச்சில தான் நிற்பேன் அப்படின்றாரு.
அ.
ஸோ இதுல தான் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ஆமா. ரைட். சார், இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் சார். சின்னம் அப்படின்னு வரும்போது ops வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, ரெட்டை இலை எங்களுக்கு தான் வரப்போகுது பாருங்க அப்படின்ற மாதிரியே தான் பேசிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை admk வந்து பாஜக பக்கத்தை சாயல அப்படின்னும் போது இவர் வந்து ஏற்கனவே திருப்பி ஒரு பெட்டிஷனை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு போட்டிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல திருப்பியும் அதிமுகவோட இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுன்ற ஒரு வாய்ப்பு இருக்கா? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அதை?
இப்போ ஒன்றுபட்ட அதிமுக பிளஸ் பாமக தேமுதிக எல்லாரையும் சேர்த்துட்டு ஒரு கூட்டணி கட்டமைக்கணுன்றது பாஜகவுடைய நிலைப்பாடு.
ம்.
அது நடக்கல. எடப்பாடி ரொம்ப முரண்டு பிடிக்கிறார், அவர் தனியாகவே போறார், அவர் தனியாக தேமுதிக பாமக எல்லாம் கூட்டின்னு போறார் அப்படின்னா பாமக பாஜகவுக்கு கோபம் வந்ததுன்னா இந்த ops பெட்டிஷனை வாங்கி எலெக்ஷன் கமிஷன்ல போகும்போது எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு அந்த சின்னத்தை முடக்கிறது, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு, நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ண பிறகு.
ம். ம்.
ஓ! ஓகே.
இஷ்யூ பண்ண பிறகு நீங்க பண்ணீங்கன்னா, கேட்டா வந்து ஈரோடு ஈஸ்ட்ல உங்களுக்கு தற்காலிகமா தான் கொடுத்தாங்க, Subject to all court conditions.
ம்.
City civil கோர்ட்ல ஒரு கேஸ் பெண்டிங்கா இருக்கு. அது சிட்டி சிவில் கோர்ட்ல அது முடியறதுக்கு பல வருஷம் ஆகும், அது பெண்டிங்கா இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா பல கோர்ட் சொல்லிடுத்து ops நீக்கிறது சரி, பொதுக்குழு தீர்மானங்கள் சரின்னு பல கோர்ட் சொல்லியாச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லி கீழே சிட்டி சிவில் கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கு, சப்ஜெக்ட் டு கோர்ட் கண்டிஷன் தான் நாங்கள் இஷ்யூ பண்ணினோம், ஈரோடு ஈஸ்ட்ல தற்காலிகமாக தான் இஷ்யூ பண்ணினோம், அதனால அவங்களும் ஒரு கிளைம் பண்றாங்க, அவங்க கிட்டயும் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு இந்த விஷயத்தை வந்து முடக்கினாங்க வச்சுக்கோ சின்னத்தை, எடப்பாடியை வந்து கோர்ட்ல போய் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா ஒன்ஸ் அந்த இது ஆரம்பிச்சிருச்சுன்னா, ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னா கோர்ட் வந்து எதையுமே கேட்க மாட்டாங்க.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் சொல்றதான் ஆர்டர்.
ஓ!
அதனால எடப்பாடி முரண்டு பிடிச்சி தனியா போனார்னா சின்னத்துக்கான ஆபத்து அதிகமா இருக்கு என்பது என்னோட கருத்து. ஆபத்து இருக்கு, ஆனா அது வந்து மக்கள் மத்தியில இன்னும் பாஜகவுக்கு ரொம்ப கெட்ட பேரை கொண்டு வரும்.
ஆமா சார். அது அது எதிர்வினையும் ஆற்றும் இல்லையா? எதிர்வினை வந்து பாஜக.
அதிமுகவுக்கு அனுதாபம் வரும். அதிமுகவுக்கு அனுதாபம் வரும்.
ஆமா. அதிமுகக்கு அனுதாபம் வரும். அதனால வந்து அது பண்ணுவாங்களா இல்லையான்னு ஒரு சந்தேகமும் இருக்கு.
ஏற்கனவே சீமான் விஷயத்துல இப்ப பாஜக கெட்ட பேர் வாங்கியிருக்காங்க.
ம்.
இன்னும் வந்து admk விஷயத்தையும் கெட்ட பேர் வாங்கினாங்கன்னா இருக்கிற ஓட்டும் நடைப்பயண யாத்திரையோட பெனிஃபிட் எல்லாமே போயிடும், ஒண்ணுமே கிடைக்காது.
ம். Right sir. Last and final question sir.
பண்ணுவாங்க, அதனால பண்ணுவாங்களான்றது எனக்கு டவுட்டா இருக்கு எனக்கு.
சொல்லுங்க.
ஆனா bjp யை பொறுத்த மட்டும் சில விஷயம்லாம் ரூத்லெஸ்ஸா பண்ணுவாங்க. அதனால நம்ம ஒரேடியா வந்து பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் முடியாது.
ம்.
தமிழ்நாடு அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இதுல இல்லை. இதுல இப்போ வர 2 சீட் 4 சீட்டை நாங்கள் நார்த்ல வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதனால அவங்க எதை பண்ணுவாங்க எதை பண்ண மாட்டாங்கன்னு amitshah அண்ட் நரேந்திர modi இந்த ட்வின்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எதை பண்ணுவாங்க எதை பண்ண மாட்டாங்க, தர்மம் அதர்மம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. வெற்றி ஒன்றே குறி, அதுக்கு என்ன வேணா பண்ணலாம், அதுதான் அவங்க பாயிண்ட். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, இதெல்லாம் மீறி அவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இல்ல ஒரு கோபத்துல பண்ணாலும் பண்ணலாம் இல்லையா சார்? ஏன்னா அந்த எண்ட் ஆஃப் the day
பண்ணலாம் சார். அவங்க அதெல்லாம் பண்றதுக்கான எல்லா விதமான விஷய இதுவும் உள்ளவங்க, தகுதியும் உள்ளவங்க பண்ணுவாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய கட்சியெல்லாம் உடைச்சி தூக்குறாங்க. அப்புறம் இதெல்லாம் என்ன சார்?
தமிழ்நாடு அவங்களுக்கு எப்பயுமே ஒரு பொருட்டே இல்லையே சார். ஏன்னா தமிழ்நாடுல 0ன்ற ஒரு ஒரு
இங்க 2 அவங்க கட்சி இங்க வந்து அதிகமான இடங்களை பெற்றா ஒரு பொருட்டு இருக்கும். இங்க 2-3 சீட் கூட இன்னும் வராது இருக்காங்க.
ஆமா.
அதனால அவங்க வந்து அதை பெருசா நினைக்கிறது இல்லை. ஆக்சுவலா அவங்களுடைய வெற்றிக்கு இடைஞ்சலா யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள ஹார்ம் பண்றதுக்கான முயற்சியில அவங்க இறங்குவாங்க,
நிச்சயமா.
அதுல சந்தேகம் இல்லை.
Last and final question sir. TTV, OPS இவங்க வந்து எங்க சார் போக போறாங்க? இப்ப நீங்க சொல்ற மாரி இருந்தாங்க அப்படின்னா, அதிமுக இவங்கள ஒத்துக்கல அப்படின்னா, இவங்க வந்து எங்க தான் போவாங்க? அவங்க தனியா ஒரு ஒரு அணி அமைச்சாலுமே வந்து அவங்களால ஒண்ணுமே பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்காது. இப்ப பாஜகவோட ஆதரவும் இல்ல அப்படின்னும் போது தனித்து விடப்பட்டாங்க அப்படின்னா வந்து டெபாசிட் கூட வாங்குறது ரொம்ப கஷ்டமா போயிடுமே சார் அவங்களுக்கு.
இப்ப 2019ல டிடிவி தனியாக தானேங்க போனாரு.
ம்.
99 தனியா போய் சிவகங்கை, ராம்நாடுல நல்ல ஓட்டு வாங்கியிருந்தாருங்க.
ஓகே.
அதனால இன்ஃபாக்ட் வந்து பாஜகவை எதிர்க்கிறதுல டிடிவிக்கு தான் முக்கிய பங்கு இருக்கணும். ஏன்னா, அவரை வந்து 2017ல 3 மாசம் ஜெயில்ல போட்டாங்க.
ம்.
எதுக்காக போட்டாங்கன்னு இன்னைக்கு வரையும் தெரியாது.
ஆமா.
பாஜக தானே போட்டுது அவரை ஜெயில்ல.
ஆமாம்.
எடப்பாடிக்காக போட்டாங்க. அதிமுக கவர்மெண்ட்டை காப்பாத்துறதுக்காக.
இல்ல, இரட்டை இலை சின்னத்தை வாங்குறதுக்கு 50 கோடி ரூபாய் வரைக்கும்.
சசிகலா அந்த சுகமனேஸ்வரர் யாரோ ஒருத்தன் பேர் மறந்து, அந்த கேஸ் இப்ப என்னாச்சுன்னே தெரியல.
ஆமா, அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரியல.
சசிகலா ஃபேமிலி கட்சியை கைப்பற்ற போதுன்னு பயந்து தானே அவர் உள்ள போட்டீங்க.
ஆமா. ம்.
அதனால பாஜக இன்ஃபாக்ட் தினகரன் எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவோட சேரவே கூடாதுன்னு என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா அவரை தேவையில்லாம ஜெயிலில் போட்டாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அதனால தான் 2019 அவருக்கு நிறைய ஓட்டுலாம் அனுதாபத்துல விழுந்தது. ஆக்சுவலா 2019 எலெக்ஷன்ஸ்ல அவருக்கு அனுதாப ஓட்டு.
பட் ஆனா இன்னைக்கு வந்து அவரு பாஜக எப்ப கூப்பிடுவாங்கன்ற ஒரு ஒரு தோரணையில தான் சார் இருக்கிறாரு.
அதான் அது வந்து அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் தேனி தொகுதியில நின்னா வின் பண்ணுவோம்னு நினைக்கிறார்.
எப்ப கதவு தட்டும். அ.
தேனி தொகுதியில நின்று நம்ம வின் பண்ணி போகலாம், நம்ம பாஜக ஆதரவு இருந்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இன்னைக்கு லெவல்ல பாஜக கொஞ்சம் வளர்ந்துருக்கு, அவங்க நேஷனல் லெவல்ல பாஜக நல்ல பொசிஷன் இருக்கு. மீண்டும் அவங்க மத்தியில் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவர் பேர்ல பல கேஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு போயிடலாம், பிரச்சனைகள் இல்லாம வாழலாம், பிரச்சனைகள் இல்லாம வாழலாம்னு அவர் நினைக்கலாம்ல.
ம். ம்.
அதனால கூட அவர் பாஜக ஆதரவு தேடி போகலாம். அதனால வந்து என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, உண்மையிலேயே பாஜகவை எதிர்க்க வேண்டிய நிலையில டிடிவி இருக்கார். பட் அதை மீறி அவர் பாஜகவோட போனார்னா அவர் வந்து சில பல விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஃபியூச்சர்ல, நாளைக்கு பாஜக வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு நினைக்கலாம். தேனி தொகுதியில போட்டி போட்டு ஒரு கணிசமான போட்டியை தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு, திமுக சார்பாக போட்டி போடுற தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்கலாம்.
ம். ம்.
அதனால வந்து ops க்கு வேற வழி கிடையாது, ops க்கு வேற வழியே கிடையாது. அவங்க ஆட்கள்லாம் சொல்றாங்க, எங்களை தாமரை சின்னத்தில் நிற்க சொன்னா நாங்கள் தூக்கி போட்டு வெளில வந்துருவோம் அப்படின்றாங்க.
ம்.
அது மாதிரிலாம் வருவாங்களா சொல்றேன். நீங்க சுயேட்சை சின்னத்திலாம் ரொம்ப மோசமா தோத்து போயிடுவீங்க.
ஆமா, சேஃப்டியா தான் நிக்கிற மாரி தான் வந்து ரவீந்திரன்.
அதனால ops க்கு வேற வழி கிடையாது. இந்த பாஜக வந்து eps ஓட கண்டிஷன் இருக்குல்ல, ops டிடிவி சேர்க்கக்கூடாதுன்ட்டு, அந்த விஷயத்துல ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், சேர்க்கறது அல்லது வேண்டாம்.
ம். ம்.
இப்ப தனியா அவரை வந்து விட்டுருக்காங்க பாருங்க. பிரைம் மினிஸ்டர் வரும்போது நாளைக்கு எப்படின்னு தெரியல.
ம்.
இன்னைக்கு போன வாரம் வந்தபோது பிரைம் மினிஸ்டர் வரும்போது சந்திக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவரை மேடைக்கு கூப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம்.
ஏன்னா அதெல்லாம் eps ஓட இதுக்காக தான் ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஆமா. கம்ப்ளீட்டா.
அதுல டிசிஷன் எடுக்கலன்னு தான் ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம்.
அதுல ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க வச்சுக்கோங்க பாஜக, அப்பதான் தமிழ்நாட்டுல வந்து எத்தனை அணிகள் இருக்குன்றது ஃபைனலைஸ் ஆகும்.
ஓகே.
அப்பதான் தெரியும் கரெக்டா. ஸோ பாஜகவுடைய அந்த ஒரு முடிவுக்காக தான் வந்து இந்த தமிழ்நாடு கூட்டணிகள் வந்து இன்னும் சரியா ஒழுங்கா ஃபைனலைஸ் ஆக மாட்டேங்குது. ஆக்சுவலா பாஜக ஒரு டிசிஷன் எடுக்கணும். ops டிடிவியை அவங்க சேர்க்கிறாங்களா இல்லையா, அவங்க சேர்க்கலைன்னா எடப்பாடியை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்பதான் அந்த அணிகள், அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, டிடிவியும் ops உம் அவங்க கிருஷ்ணசாமி போன்றவரோட சேர்ந்து ஒரு தனி அணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு.
நாலாவது அணி.
4வது அணி. ஓகே.
கிருஷ்ணா அது ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்கு.
ஆமா. அதுவும் சைட்ல போயிட்டு இருக்கு.
கிருஷ்ணாமி ஏற்கனவே
பலவித காம்பினேஷன்ஸ் இருக்குன்னு நெனைக்கிறேன் சார். இன்னும் வந்து
கிருஷ்ணசாமி வந்து ரொம்ப கோபமா இருக்காரு. நரேந்திர modi மேல கிருஷ்ணசாமி கோபமா இருக்கார்.
ம்.
அவர் வந்து தேவேந்திரர் நரேந்திரன்லாம் சொல்லிட்டு போனாரே தவிர இவங்களை அந்த எஸ்சி ஸ்டேட்டஸ்ல இருந்து இவங்களை இன்னும் எடுக்கவே இல்லை அவரை.
எடுக்கல. ஆமா. அது வந்து பேர் மட்டும் மாத்திட்டாங்களே தவிர இன்னும் எடுக்கல.
அதனால அவங்க ரொம்ப கோபமா இருக்காரு. ஒன்னாக்கிட்டாங்க, 7 ஜாதியை ஒன்னாக்கினாங்க. அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து எடுக்கல.
ம்.
நினைச்சா பண்ணிருக்கலாம், அவங்க பண்ணல.
ஆமா. ம்.
அதனால அவர் கோபமா இருக்காரு அவர் ஆக்சுவலா. அது அந்த மாதிரி ஒரு நாலாவதா ஒரு சின்ன கூட்டணி அமைஞ்சு அது ஒரு 3-4 தொகுதியில வந்து பாஜகவோட வெற்றியை ஸ்பாயில் பண்ணுவாங்க.
ம்.
ராமநாதபுரம், தேனி, தென்காசி இங்கெல்லாம் வந்து ஸ்பாயில் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா. சிவகங்கை எல்லாத்துலயும். ம்.
அதனால வந்து பாஜக என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணிகள் செட் ஆகும் என்பது என் கருத்து.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு video சந்திக்கிறேன் சார்.
Thank you sir. நன்றி சார்.
அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி sir. Thank you sir.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.